பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். X square plus x plus ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு என்ற விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுத சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. பயிற்சியில் இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்குகள் எல்லாமே நமக்கு தகு பின்னங்களாக இருந்தது. இந்த இடத்துல நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய அதிகபட்ச அடுக்கு இரண்டுன்னும் எக்ஸின் அடுக்கு இரண்டுன்னும் டினாமினேட்டர்லையும் எக்ஸின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது. அடுக்குகள் சமமாக பகுதியிலையும் சரி தொகுதியிலையும் சரி நமக்கு அடுக்குகள் சமமாக இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு தகா பின்னமாக இருக்கும். அல்லது நியூமரேட்டரை விட டினாமினேட்டரோட அடுக்குகள் அதிகமாக இருந்தாலும் தகா பின்னமாக அமையும். தகா பின்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு விகிதமுறு கோவையை கலப்பு பின்னமாக மாற்றி எழுதிட்டு அதுக்கு பிறகு நாம் பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதணும். அதுதான் இதற்கு தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோவையானது x square plus x plus ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. X square plus x plus ஒன்றை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறால் வகுத்து தகா பின்னமாக, அதாவது கலப்பு பின்னமாக முதல்ல இதை மாற்றி எழுதலாம். X square plus x plus ஒன்று என்ற இருபடி சமன்பாட்டை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறால் வகுக்கலாம். முதல் உறுப்பு வகுத்திலே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, வகுபட வகுக்கக்கூடிய எண்ணில் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஒன்றுன்னு கொடுத்துடலாம். ஒன்று பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயருங்கிறப்ப எக்ஸ் ஸ்கொயர், ஒன்று பெருக்கல் மைனஸ் ஐந்து எக்ஸுங்கிறப்ப மதிப்பு மைனஸ் ஐந்து எக்ஸு, ஒன்று பெருக்கல் ஆறு ப்ளஸ் ஆறு. குறிகளை மாற்றி கேன்சல் பண்ணிடலாம். எக்ஸ் ஸ்கொயருக்கு ப்ளஸ் இருக்குது மைனஸு, மைனஸ் அஞ்சு எக்ஸுக்கு ப்ளஸ் அஞ்சு எக்ஸு, ப்ளஸ் ஆறுக்கு பதிலாக மைனஸ் ஆறுன்னு கொடுக்கலாம். Plus x square minus x square பூஜ்ஜியம் ஆகிடும். எக்ஸ் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் எனும் பொழுது ரெண்டையும் கூட்டிட்டோம்னா மதிப்பு ஆறு எக்ஸு, மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது ரெண்டையும் கழிக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ஐந்து. எனவே கலப்பு பின்னமாக மாற்றி எழுவது எழுதுவதற்கு உண்டான நிபந்தனை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகா பின்னம் x square plus x plus ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. எழுதக்கூடிய நிபந்தனை முதல்ல ஈவை எழுதிக்கணும். ஈவு ஒன்றுன்னு இருக்குது, ப்ளஸ் மீதி ஆறு எக்ஸு மைனஸ் ஐந்து பை அதே வகுத்தி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு. ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு என்ற கோவையானது தகு பின்னமாக இருக்குது. இனி இந்த தகு பின்னத்தை பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதலாம். ஆறு எக்ஸு இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு இருக்குது. காரணிகளாக இருக்குதான்னு பார்த்துட்டோம்னா டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு இருபடி சமன்பாடாக அமையுது. இதை காரணிப்படுத்திக்கலாம். காரணிப்படுத்துகிறப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கீழே ஒன்று இருக்குது, மாறிலி மதிப்பு ஆறு இருக்குது, ஒன்று பெருக்கல் ஆறு ஆறு. இரண்டு எண்களை எடுத்துகிட்டு பெருக்கிறப்ப ஆறுன்னு கூட்டுறப்ப மைனஸ் ஐந்துன்னு வரணும். அப்படிங்கிறதுனால மூணு பெருக்கல் ரெண்டு மூணு ரெண்டு ஆறு.
கூட்டுறப்ப மைனஸ் அஞ்சுங்கிறனால இரண்டுக்குமே மைனஸ் குறியே கொடுத்துக்கலாம். எனவே ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். டினாமினேட்டரில் பிரித்து எழுதக்கூடிய காரணியானது எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு. இதை பகுதி பின்னமாக பிரித்து எழுதுகிறப்ப ஆறு மை ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை ஆறு எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு. இரண்டு காரணிகளையும் தனித்தனியாக பகுதிகளாக பகுதி பின்னமாக பிரிக்கிறப்ப முதல் மதிப்பு ஏ பை எக்ஸ் மைனஸ் மூணு, இரண்டாவது ஒன்று பி பை எக்ஸ் மைனஸ் இரண்டு. வலது பக்கம் மீசிமா எடுக்கலாம். இடது பக்கம் மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பெருக்கல் எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு மீசிமாவானது இரண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு. ஏவை எக்ஸ் மைனஸ் ரெண்டாலையும் பியை எக்ஸ் மைனஸ் மூணாலையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா டினாமினேட்டர் சேம் ஆகிடும். இருபுறமும் டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் மூன்றுன்னு கிடைக்கும். இதை சமன்பாடு இரண்டுன்னு கொடுத்துடலாம். சமன்பாடு ஒன்று இரண்டை பொறுத்து இரண்டில் இருந்து ஏ மற்றும் பியின் மதிப்புகளை என்னன்னு பிரதியிடலாம். ஏ மற்றும் இங்கே சமன் இதை சமன்பாடு மூணுன்னு மூன்றுன்னு கொடுத்துட்டு பகுதி பின்னங்களாக பிரித்ததை சமன்பாடு இரண்டுன்னு வச்சுக்கலாம். மூன்றாவது சமன்பாட்டை வச்சு ஏ மற்றும் பியின் மதிப்புகளை பிரதி கணக்கிடலாம். எக்ஸுக்கு என்னென்ன மதிப்புகள் பிரதியிடலாம்னா ரெண்டு மற்றும் மூன்றுன்னு கொடுத்தோம்னா ரெண்டுன்னு பிரதியிடுறப்ப ஏ பூஜ்ஜியமாகும், மூன்றுன்னு பிரதியிடுறப்ப பி பூஜ்ஜியமாகும். எக்ஸ் ஈக்குவல் டு இரண்டு என சமன்பாடு மூன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஆறு பெருக்கல் இரண்டு மைனஸ் ஐந்து ஏ பெருக்கல் இரண்டு மைனஸ் இரண்டு பூஜ்ஜியம் ஆயிடும் ப்ளஸ் பி பெருக்கல் இரண்டு மைனஸ் மூன்று. பன்னெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு மைனஸ் ஐந்து ஏயின் மதிப்பு பூஜ்ஜியமாகும். ஏ பெருக்கல் பூஜ்ஜியம் ப்ளஸ் பி பெருக்கல் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று. பன்னெண்டு மைனஸ் அஞ்சு மதிப்பு ஏழு ஈக்குவல் டு மைனஸ் பி மட்டும் வரும். மைனஸ் ஒன்று பெருக்கல் பி மைனஸ் பி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறப்ப மைனஸ் பி ஈக்குவல் டு ஏழு, ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா பி ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் ஏழு என கிடைக்கிறது. அடுத்து எக்ஸுக்கு மூணுன்னு பிரதியிட்டு ஏயின் மதிப்பை கணக்கிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று என மூன்றில் பிரதியிட ஆறு பெருக்கல் மூணு மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஏ பெருக்கல் மூணு மைனஸ் இரண்டு ப்ளஸ் பி பெருக்கல் மூணு மைனஸ் மூணுங்கிறப்ப மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். ஆறு மூணு பதினெட்டு மைனஸ் ஐந்து ஏ பெருக்கல் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று பதினெட்டு மைனஸ் அஞ்சு பதிமூணு equal to A which implies A equal to மதிப்பானது பதிமூன்று. ஏயின் மதிப்பு பதிமூன்று என கிடைத்துள்ளது. ஏ மற்றும் பியின் மதிப்புகளை சமன்பாடு இரண்டில் பிரதியிடலாம். பகுதி பின்னங்களாக பிரித்ததில் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு பதிமூன்று மற்றும் பி ஈக்குவல் டு மைனஸ் ஏழு என இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய சமன்பாடானது ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு. வலது பக்கம் ஏ, ஏயின் மதிப்பு பதிமூணு பை எக்ஸ் மைனஸ் மூணு ப்ளஸ் பியின் மதிப்பு மைனஸ் ஏழு பை எக்ஸ் மைனஸ் இரண்டு. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஆறு எக்ஸ் மைனஸ் ஐந்து பை எக்ஸ் மைனஸ் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு அப்படிங்கிறத எங்கேருந்து கொண்டு வந்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறை காரணிப்படுத்துகிறப்ப எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் இரண்டுன்னு கொண்டு வந்தோம். அப்போ பதிமூணு பை எக்ஸ் மைனஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு பை எக்ஸ் மைனஸ் இரண்டு. இதை சமன்பாடு நாலுன்னு கொடுத்துடலாம். நாளை கலப்பு பின்னத்தில் இருக்கக்கூடிய தகு பின்னத்துக்கு மதிப்பு பிரதியிடலாம். அதாவது நான்கை ஒன்றில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் அஞ்சு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறுக்கு பதிலாக பதிமூணு பை எக்ஸ் மைனஸ் மூணு மைனஸ் ஏழு பை எக்ஸ் மைனஸ் இரண்டு என்பது தேவையான X square plus X plus ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் பதிமூணு பை எக்ஸ் மைனஸ் மூணு மைனஸ் ஏழு பை எக்ஸ் மைனஸ் இரண்டு என்பது தேவையான மதிப்பாகும். Thank you.